Hi friends, Mahanadi next promo வந்திருக்கு. காவேரியை பார்த்து கிண்டலாக கேட்குறா ராகினி, என்ன உன் புருஷனை காப்பாற்ற வந்திருக்கியா? ஒன்றுமே பண்ண முடியாது உன்னால், இங்கே எதுக்கு வந்திருக்கிறேன்னு கேட்குறா. காவேரி, என் புருஷனை எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும், என் புருஷனையும் என்னையும் பிரிக்க பார்க்குறியா, உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் பண்ணிவிட்டு போகிறா. நல்ல ஒரு அறை கொடுக்குறா ராகினிக்கு. இன்னும் கூட ஒரு ரெண்டு அறை கொடுத்துருக்கலாம். தாத்தா போயிட்டு பார்த்து நம்ம அஜய் அம்மாவை பார்த்து பேசலாம், தாத்தா விஜய் எப்படியாவது வெளியே காப்பாற்றி ஆகணுன்ட்டு அஜய் அம்மாவை தாத்தாவும் காவேரியும் போய் பார்க்குறாங்க. அஜய் அம்மா சைலண்ட்டாக இருக்கிறாங்க. தாத்தா கேட்குறாரு, என்ன விஜய் மேலே கொலைப்பழியை போட்டு உள்ளே வச்சுருக்காங்கன்ற நீ அமைதியாக இருக்கிறன்னு. காவேரியும் கேட்குறா, உங்கள் மனசாட்சியை கொன்னுட்டீங்களா நீங்களும், இவ்வளோ சைலண்ட்டாக இருக்கிறீங்க, தயவு செய்து விஜய்க்காக வாங்க ப்ளீஸ், தயவு செய்து விஜயை வந்து இந்த கொலைப்பழியிலேருந்து காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இந்த அம்மா விஜயை காப்பாற்றுவாளா இல்லை தான் புருஷன் பொய் சொன்னதை ஏற்று புருஷனை காப்பாற்றுவாளான்னு நம்ம எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Bye bye.